நோய்க்குள் வாக்கரி துக்க நிவாரணி காமாட்சி. தானொரு மலரண தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவார் காமாட்சி. சங்கரி சௌந்தரின் சதுர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குளம் தலைத்திட எழில்வழி உடனே எழுந்தனல் துர்க்கைகளே. ஜெய ஜெய சிவாய நம.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் இச்சா சக்தியே நம.
ஓம் இச்சா சக்தியே நம.
ஓம் கிரியா சக்தியே நம.
ஓம் கிரியா சக்தியே நம.
ஓம் சொர்ண சொரூபியே நம.
ஓம் சொர்ண சொரூபியே நம.
ஓம் ஜோதி லட்சுமியே நம.
ஓம் ஜோதி லட்சுமியே நம.
ஓம் தீபலட்சுமியே நம.
ஓம் தீபலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
மகாலட்சுமியே நம.
ஓம் தனலட்சுமியே நம.
ஓம் தனலட்சுமியே நம.
ஓம் தானியலட்சுமியே நம.
ஓம் தானியலட்சுமியே நம.
ஓம் தைரியலட்சுமியே நம.
ஓம் தைரியலட்சுமியே நம.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் கஜலட்சுமியே சர்வ மங்களகாரணியே நம. ஓம் சர்வ துக்க நிவாரணியே நம. அண்ட நாயகியே நம. ஓம் அலங்கார நாயகியே நம. ஓம் ஆனந்த சொரூபியே நம. திரவயம் மாதா பெரியோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனோய் போற்றி. இருள் கெடுத்து இன்னருள் எளிப்பாய். இருவழித்து இன்பம் ஈவாய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாயானாய் போற்றி. போற்றி.
சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞானசுடரே போற்றி, சுடரே போற்றி.
ஒளி போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
மலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
அழகான் பல்லவ விளக்கே போற்றி.
நல்லக நம சிவாய விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் முனையக விளக்கே போற்றி. உள்ள தகழி விளக்கே போற்றி. மனமெனும் உணர்னை விளக்கே போற்றி. உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி. இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி சிரத்து விளக்கே போற்றி.
கருணை சினத்து விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி. உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி. இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
பார்க்கவே இல்ல குமார.
அருவே உருவே அருவுரு போற்றி. நந்தா விளக்கே நாயகி போற்றி. செந்தா மறைத்தாள் தந்தாள் போற்றி. தீப மங்கள ஜோதர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பரபரை போற்றி.
ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. முந்தை வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. குருவன ஞானம் கொடுப்போய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. துறை ஒளியே போற்றி. ஓங்கார துள்ளொளி நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றியன் அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. அனைவரும் சூடம் பொருத்தவும். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய். தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய்.
திருப்பாவை பதிமூன்றாவது பாடல். புள்ளின் வால் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்தம்மை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களைப்புக்கார் வெள்ளி எழுந்தும் வியாழம் முறைக்கிற்றும் புல்லும் சிலப்பிலக்கான் ஓடி கண்ணீராய் குள்ளக் குளிர கடைந்து நீராடாதே பள்ளி கிடப்பியோ பாவாய் பாவாய்.
இல்லை, ஒரு சரியா வந்துடும்னா பிரச்சனை இல்லை. ஒரு கரண்டியை வச்சு கொடுப்பாங்க.
மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோயிலில் பதினான்காம் நாள் இந்த விளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விளக்கு பூஜை ஏற்று நடத்திக் கொண்டிருப்பவர்கள் தெய்வ திரு எம் பெரியசாமி பாப்பாத்தி அவர்கள் குடும்பத்தார், தெய்வ திரு துரைப்பாண்டி முத்துப்பாண்டி, ராஜு முத்துலட்சுமி, குமார் காயத்ரி, அசோக்குமார், ரம்யா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்திற்கு எல்லா வல்ல செல்வமும் அடுத்து காத்து அருளுமாறு அம்மனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் வாழ்த்து ஒரு வாழ்த்து பெற வேண்டும்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து
ஓங்கும் பெருஞ்சன்னல் ஊர்களை அகல பூங்கோலை போது பொருவன்று கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சீற்ற முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்து.
அந்த பக்கம் கொடுக்கணும்.